திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வண்டிக்காளியம்மன் கோவில் முன்பாக ஆத்தூர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் அரசு தலைமையில் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கண்டிக்கின்றோம்! கண்டிக்கின்றோம்! அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்! இந்திய கூட்டணி கட்சிகள் கண்டிக்கின்றோம்! எச்சரிக்கை! எச்சரிக்கை! காவி கும்பலே எச்சரிக்கை! கேட்குதா! கேட்குதா! மோடி கும்பலே கேட்குதா! என கோஷமிட்டவாறு ஊர்வலமாக வந்தனர். தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிட வந்த விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சியினரை போலீசார்கள் தடுத்து நிறுத்தினர்.
நாங்கள் கண்டிக்கின்றோம். நாங்கள் கண்டிக்கின்றோம். அரசியல் சாசன சட்டத்தை, அரசியல் சாசன சட்டத்தை அரசு உலக மேதை அண்ணலை, உலக மேதை அண்ணலை, உலக மேதை அண்ணலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசியல் சாசன சட்டத்தால், அரசியல் சாசன சட்டத்தால் மோடி கும்பலே எச்சரிக்கை! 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 காவி கும்பலே எச்சரிக்கை! காவி கும்பலே எச்சரிக்கை! நாங்கள் ஆடுகள் அல்ல, நாங்கள் ஆடு நாங்கள் ஆடு. கேக்குதா! கேக்குதா! மோடி கும்பலை கேக்குதா? மோடி கும்பலே கேக்குதா? மோடி கும்பலை கேக்குதா? மோடி கும்பலே கேக்குதா? அம்பேத்கர் இங்க நெருப்பு, அம்பேத்கர் இங்கே நெருப்பு, அம்பேத்கர் இங்கே நெருப்பு, அம்பேத்கர் இங்கே நெருப்பு. மோடி கும்பலை என்ன வெறுப்பு? மோடி கும்பலே என்ன வெறுப்பு? மோடி கும்பலை என்ன வெறுப்பு? மோடி கும்பலே என்ன வெறுப்பு? பதவி விலகு, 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 பதவி விலகு. மோடி கும்பலை பதவி விலகு. மோடி வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஜனநாயகம் வெல்கவே, ஜனநாயகம் வெல்கவே. கண்டிக்கின்றோம்.